வணக்கம், இது Govin Blue Tarot. இன்றைய வாசிப்பு என்ன அப்படின்னா, நினைத்தவரையே திருமணம் செய்து கொள்ள வாய்ப்பு இருக்கிறதா? இங்கே group one and group two இருக்கிறாங்க. டைம் ஸ்டெம்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்க, கிளிக் பண்ணி பாருங்கள். ஞாபகத்தில் இருக்கட்டும், இது ஒரு பொதுவான வாசிப்பு. நன்றி.
வணக்கம், இது Govin Blue Tarot. வணக்கம் குரூப் ஒன். நீங்கள் குரூப் ஒன்னை தேர்ந்தெடுத்திருக்கீங்க. ஸோ இன்றைய வாசிப்பு என்ன அப்படின்னா, நினைத்தவரையே திருமணம் செய்து கொள்ள வாய்ப்பு இருக்கிறதா? நினைத்தவரையோ அல்லது அவங்க ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி திருமணம் செய்து கொள்ள வாய்ப்பு இருக்கிறதா? அதுதான் இன்றைய வாசிப்பு. நான் செக் பண்ணிக்கிறேன், இது அப்ரைட்ல இருக்கான்னு. எஸ், அப்ரைட்ல இருக்கு. சரி, இங்க இரண்டு ஆரக்கல் செய்திகள் வந்திருக்கிறாங்க. நம்ம இவங்களை பார்ப்போம், இவங்க என்ன சொல்றாங்கன்னு பார்ப்போம். ஸோ குரூப் ஒன், ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி நினைத்தவரையே திருமணம் செய்து கொள்ள வாய்ப்பு இருக்கிறதா? குரூப் ஒன் பார்க்கலாம். Resilience, transformation and wishes. Wow, இங்க எடுத்தோனே விஷஸ். அண்ட் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இங்க வந்து இந்த அந்த பூவெல்லாம் கொட்டிடுச்சு. ம் ஆனால் திரும்பி அது எல்லாம் மலர்ந்து நிற்கிது இல்லையா? அண்ட் இது வந்து டென்டலின் அப்படிங்கிறது வந்து அது வந்து ஒரு பூ. இந்த அது வந்து முதல்ல பார்க்கறதுக்கு இப்படி தான் இருக்கும். பட் அதன் பிறகு வந்து அது எப்படி சொல்கிறது, டிரான்ஸ்பரண்ட் ஒயிட்டாக மாறும். அதை நீங்கள் பிச்சு உங்களுடைய விஷஸை நீங்கள் சொல்லி ஊதலாம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? You can blow the flower, நம்மளுடைய ஆசைகளை சொல்லி. ஸோ ஏதோ ஒரு ஆசை உங்களுக்கு ஒன்று பூர்த்தி ஆகுதோ அப்படிங்கிறதும், ஏற்கனவே ஒருத்தவங்க விட்டு போனவங்க கூட யாராவது திரும்பி வராங்களா, என்ன சொல்ல வராங்கன்னு தெரியல. பட் இது ஒரு ஆசை அப்படிங்கிறது இங்கே தெரிய வருது. இவங்க என்ன சொல்றாங்கன்னு பார்க்கலாம். The rooster and the sunflower. Wow, communication. இப்போ எது ம் இப்போ புரியுது எனக்கு. தெரியல, ஒரு ரெண்டு விஷயம் அவங்க சொல்றாங்க. ஒன்று, இது நீங்க ஆசைப்பட்ட ஒருத்தர் இல்லை, நீங்க ஆசைப்பட்ட ஒருத்தர் அவர் வந்து அவங்க வந்து திரும்பி தெரியல அவங்களுக்குள்ள இப்போ உங்களுக்கும் அவங்களுக்கும் ஏதோ ஒரு பேச்சுவார்த்தை இருக்கா அப்படிங்கிறது எனக்கே இது ஒரு கேள்விக்குறியா இருக்கு. ஒன்று. இரண்டாவது, இந்த குரூப் ஒன்னை தேர்ந்தெடுத்தவங்க வந்து நினைத்தவரையே திருமணம் செய்து கொள்ள வாய்ப்பு இருக்கிறதா அப்படின்னா, அப்ப இவங்க சில பேருக்கு வந்து இவங்க ஏற்கனவே விட்டு பிரிஞ்சவங்க கூட இருக்கலாம். அவங்க யாராவது திரும்பி வர்றதாகவும் இருக்கு. உம் ஏன்னா இங்க கம்யூனிகேஷன் வந்திருக்கு. சரி, பார்க்கலாம் என்ன சொல்றாங்க டெராட் செய்திகள் என்ன சொல்றாங்கன்னு பார்க்கலாம். குரூப் ஒனை தேர்ந்தெடுத்தவர்கள் நினைத்தவரையே திருமணம் செய்து கொள்ள வாய்ப்பு இருக்கிறதா? குரூப் ஒன் நினைத்தவரையே திருமணம் செய்து கொள்ள வாய்ப்பு இருக்கிறதா? குரூப் ஒன். ஓகே, வாவ், புது ஆரம்பம் அழகா இருக்கு. இங்க ஃபோர் ஆஃப் ஸ்வாட்ஸ் வந்திருக்காங்க. நம்ம இன்னும் செய்திகள் எடுக்க போறோம். நினைத்தவரையே திருமணம் செய்து கொள்ள வாய்ப்பு இருக்கிறதா? குரூப் ஒன்னை தேர்ந்தெடுத்தவங்களுக்கு இன்னும் ஒரு செய்தி. ஓகே, நம்ம பார்ப்போம் என்ன சொல்றாங்கன்னு. குவீன் ஆஃப் பென்டக்கல்ஸ் வந்திருக்கிறாங்க. Ace of Cups, wow beautiful, ரொம்ப அழகா. Ten of pentacles. Ah so கண்டிப்பாக குரூப் ஒன் நீங்க நினைத்தவரையே திருமணம் செய்து கொள்ள வாய்ப்பு இருக்கிறதா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. வாய்ப்பு இருக்கு. பட் அது முதல்ல எங்க ஆரம்பிக்குது அப்படின்னா கம்யூனிகேஷன். ஏதோ மனம் விட்டு பேசுறதாக தெரியுது. நிறைய பேச போறீங்க அப்படிங்கிறது இங்க தெரிய வருது. இந்த குரூப் எப்படி இருக்கு அப்படின்னா இவங்க சொல்ற செய்திகள்லாம் எப்படி இருக்குன்னா, நான் முன்னாடி சொன்னது போல யாரோ ஒருத்தவங்க காட்டுங்க தெரியுதா? ஓகே, யாரோ ஒருத்தவங்க வந்து விட்டு போனவங்க, விட்டு போனவங்க ஒருத்தவங்க வந்து நீங்க நினைச்சுக்கிட்டே இருக்கிறதாகவும் அவங்க வந்து உங்ககிட்ட வந்து மனம் விட்டு பேசுறதாக இங்க தெரியுது. அண்ட் மனம் விட்டு பேசுறது அப்படிங்கிறதுக்கு பிறகு இவங்க வந்து ஒரு புது தொடக்கத்தை உருவாக்குவார்கள். உங்க ரெண்டு பேருக்குள்ள ஏதோ ஒரு மனஸ்தாபம் ஒண்ணு இருந்திருக்கு அப்படிங்கிறது தெரிய வருது. மனஸ்தாபம் அப்படிங்கிறது என்னன்னா ஒரு மன ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், ஒரு ஏதோ ஒரு விஷயம், நீங்க ஏதோ அவங்களை திட்டிருக்கணும், அவங்களும் உங்களை திட்டிருக்கணும், ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஏதோ திட்டிருக்கீங்க அப்படின்னு இங்க சொல்ல வராங்க. பட் இது வந்து ஒரு சில பேர் வந்து உங்ககிட்ட மந்து மன்னிப்பு கேட்கறதும் ஆஹ் அந்த மாதிரி தான் இங்க சொல்ல வராங்க. மன்னிப்பு கேட்கறதும், இப்போ நீ வந்து என்ன சொல்ற, நான் உன்னோட சேர்ந்து வாழனா டென் ஆஃப் பென்டகிள்ஸ் வந்துருச்சு. அப்ப இது ஒற்றுமையாக இருக்கணும். இது கண்டிப்பாக ஒரு லாங் டேர்ம் ரிலேஷன்ஷிப்புக்கு கண்டிப்பாக போகும். பட் இந்த லாங் டேர்ம் ரிலேஷன்ஷிப் எப்படி இருக்குன்னா, இங்க இவங்களுக்கும் ஒரு ஒற்றுமை இருக்கு. இவங்க எப்படி சொல்றாங்க அப்படின்னா, நீங்க இருவரும் சேர்ந்து வாழ்றீங்க இல்ல கல்யாணம் பண்ணிக்கிறீங்கன்னா டென் ஆஃப் பென்டகிள்ஸ் அப்படிங்கிறது ஒரு குடும்பம் தான். இந்த குடும்பத்துல எல்லாமே நிறைந்து இருக்கும். அப்ப நீங்க இருவரும் சேர்ந்து இருப்பீங்க, நீங்க நினைத்த வரைய திருமணம் செஞ்சுக்கலாம். இப்போ ஒரு பேச்சுவார்த்தை அமைய போது சில பேர் வந்து பிரிஞ்சு இருந்திருக்கீங்க, திரும்பி வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் மன்னிப்பு கேட்டு பேச போறீங்க. ஓகே, எல்லாமே எல்லாம் நல்லா இருக்கு. பட் இது சேர்ந்த பிறகு இது எப்படி இருக்குன்னா, வீடு வாசல் குடும்பம் எல்லாமே ஒரு நிறைவாக இருக்கும். ஆனா உங்களுடைய இருவருடைய ஃபோக்கஸும் வந்து ஆஹ் பணம், எப்படி பணம் சம்பாதிக்கலாம், என்ன செய்யலாம், நம்ம வந்து வளரணும், நம்ம வந்து சாதிக்கணும், நம்ம வந்து க்ரோ பண்ணணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் தான் இங்க அதிகமா தெரிய வருது. ஆஹ் சும்மா குடும்பம் பண்ணோம், குழந்தை பத்துட்டோம், நீ வேலைக்கு போ, நான் வேலைக்கு போ, நான் வீட்டில் இருக்கேன், நீ வேலைக்கு போ, அந்த மாதிரி இல்லாம இந்த ரீடிங் முழுக்க எப்படி தெரியுது அப்படின்னா, இருவரும் சேர்ந்து சம்பாதிக்கலாம். ஆனா எப்படி சம்பாதிக்கலாம், என்ன செய்யலாம், அடுத்தடுத்து என்ன பண்ணலாம், நம்ம வந்து நல்ல ஒரு நிலைமைக்கு வரணும் அப்படிங்கிற ஒரு அழகான ஒரு உறவாக இருக்கு. ஸோ அதைத்தான். ஸோ இது வந்து அதே தான் நம்ம முன்னாடி சொன்னது போல ஒரு சில பேர் வந்து ஏதோ ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து திட்டிக்கிட்டீங்க, பேசிக்கிட்டீங்க, தகாத வார்த்தைகளாக இருக்கலாம். நாங்கள் அப்படிதான் சொல்றாங்க. திட்டிக்கிட்டீங்க, பேசிக்கிட்டீங்க. ஸோ whatever it is, இங்க யாரோ ஒருத்தர் வராங்க, வந்து வந்து வராங்க, வந்து ஒரு புது தொடக்கம் இருக்கு, கம்யூனிகேஷன் வந்துருச்சு, என் விஷஸ், உங்களோட ஆசை கூட இது இருக்கலாம், இது இல்லை அது அவர்களுடைய ஆசையாக கூட இருக்கலாம். வந்து மனம் விட்டு பேசி மன்னிப்பு கேட்டு சரி வா திருமணம் செஞ்சுக்கலாம் அப்படிங்கிறது இங்க சொல்ல வராங்க. திருமணத்துக்கு பிறகு எல்லாமே நிறைந்து இருக்கும், இன்னும் நம்ம நல்ல ஒரு நிலைமைக்கு வரணும் அப்படிங்கிறதையும் இவர்கள் சொல்கிறார்கள். ஸோ குரூப் ஒனை தேர்ந்தெடுத்தவர்கள் தேர்ந்தெடுத்தவர்கள் நினைத்தவரையே திருமணம் செய்து கொள்ள வாய்ப்பு இருக்கிறதா? குரூப் ஒனுக்கு என்ன அறிவுரை? ஓகே, பார்க்கலாங்க. Seven of wands, very nice. அதே தான். அப்ப இந்த முறை வந்து கவனமாக இருந்துக்குங்க, வார்த்தைகள்ல கவனமா இருந்துக்குங்க. யாரையும் ஒருத்தருக்கு ஒருத்தர் திட்டிக்காம இருக்கிறது, பே ரொம்ப தகாத வார்த்தைகளை பேசாதீங்க, திட்டிக்காம இருக்கிறது நல்லது அப்படிங்கிறது இது ஒன்று. இரண்டாவது, அப்படியே வந்து அவங்களோ இல்லை நீங்களும் மனம் விட்டு பேசினாலும் கூட ரொம்ப ஸ்ட்ரிக்டா பேசுற மாதிரி இருக்கும். அது நீங்க இல்லைன்னா அவங்களா கூட இருக்கலாம், நீங்க இல்லைன்னா உங்களுடைய நபர், நீங்க யாரை நினைக்கிறீங்க அவங்க கொஞ்சம் ஸ்ட்ரிக்டா இருக்கிற மாதிரி இருக்கும். சீக்கிரத்துல எதையும் மனசு விட்டு சொல்லிடவும் மாட்டாங்க. ஆஹ் நீ சொல்லு உனக்கு என்ன வேணும், ஆஹ் அந்த மாதிரி ரொம்ப ரொம்ப ஸ்ட்ரிக்டா ஏதோ ரொம்ப அந்த மாதிரி பேசுற மாதிரி தான் இருப்பாங்க. ஆனா மனசுக்குள்ள உங்க மேல ஒரு பாசம், ஒரு அன்பு கண்டிப்பாக இருக்கு. ஏன்னா செவன் ஆஃப் வான்ஸுக்கும் அதே தான் சொல்றாங்க. அண்ட் ஏஸ் ஆஃப் கப்ஸ் கண்டிப்பா இருக்கு. And ten of pentacles, they really want to have a long term relationship with you. ஒரு நீண்ட உறவு உங்களோட இருக்கணும் அப்படிங்கிறது சொல்ல வராங்க. அண்ட் இது இதுவும் ரொம்ப அழகான ஒரு கார்டு. நீங்க நல்லா பார்த்தீங்கன்னா எல்லாமே மஞ்சளாக இருக்கு இல்லையா? அண்ட் டென் ஆஃப் பென்டகிள்ஸ் வந்து ஒரு நிறைந்ததாக இருக்கும். எப்படி இந்த வீட்டில் வந்து எல்லாமே நிறைந்ததாக இருக்கு, ஏதாவது ஒரு குறை உங்களால் கொண்ட உங்களால் கண்டுபிடிக்க முடியாது, அந்த அளவுக்கு ஒரு நிறைவாகவே இருக்கும். அண்ட் இங்கேயும் பார்த்தீங்கன்னா இந்த கார்ட் வந்து இன்னும் இந்த இன்னும் இந்த கோழி வந்து the rooster is gonna make the sound, it's gonna wake up, எழுந்துருங்க ரெண்டு பேரும் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்றாங்க. அப்படித்தான் அவங்க சொல்றாங்க. So they gonna make the sound. And இருவரும் வந்து இங்கே ரெண்டு சன்ஃப்ளவர்ஸ், இது கோன கம்யூனிகேட், பேச போறீங்க அப்படிங்கிறத சொல்ல வராங்க. ஸோ குரூப் ஒன் என்னுடைய வாழ்த்துக்கள். இது ஒரு பொதுவான வாசிப்பு என்பதை மறந்துட வேண்டாம். மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நான் உங்களை அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி. வணக்கம், இது Govin Blue Tarot. வணக்கம் குரூப் டூ. நீங்க குரூப் டூவை தேர்ந்தெடுத்திருக்கீங்க. ஸோ இன்றைய வாசிப்பு என்ன அப்படின்னா, நினைத்தவரையே திருமணம் செய்து கொள்ள வாய்ப்பு இருக்கிறதா? அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, நீங்க யாரோ ஒருத்தரை நினைக்கிறீங்க, அவங்களையே நம்ம திருமணம் செய்து கொள்ள வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறது தான் இன்றைய வாசிப்பு. ஞாபகத்துல இருக்கட்டும், இது ஒரு பொதுவான வாசிப்பு. எது பொருந்தினதோ அதை மட்டும் எடுத்துக்கோங்க, பொருந்தலை அப்படின்னா அந்த வாசிப்பை தவிர்த்துருங்க. சரி, நம்ம முதல்ல பார்க்கலாம். குரூப் டூ நினைத்தவரையே திருமணம் செய்து கொள்ள வாய்ப்பு இருக்கிறதா? Wow, luck.
ம் அதிர்ஷ்டம் இருக்கு அப்படிங்கிறத அவங்க சொல்ல வராங்க. So the dark and the chrysanthemum, chrysanthemum இதுதான் அந்த கிறிசந்தமம் பூ பெருசு, it's huge actually. So luck அப்படிங்கிறது தெரிய வருது. ஸோ நீங்கள் நினைத்தவரையே திருமணம் செய்து கொள்ள வாய்ப்பு இருக்கிறதா? ஆம், இருக்கு, அதுல லக் இருக்கு அப்படிங்கறத சொல்ல வராங்க. பட் இன்னொன்னும் அவங்க சொல்றாங்க, லக்கு இருந்ததுன்னா திருமணம் செய்துக்கலாம் அப்படிங்கிறது தெரிய வருது. இந்த விங்ஸ் பார்க்கும் பொழுது ஒரு ஹார்ட் மாதிரி தெரியுது. சரி பார்க்கலாம் வேற என்ன சொல்றாங்கன்னு பார்க்கலாம். ஆரக்கல்ல பேஷன் ஃப்ளவர், பேஷன். சரி, இது ஃப்ரெண்ட்ஷிப், காம் அண்ட் ஜென்டில்னஸ். அப்போ நீங்க இருவரும் நண்பர்களாக இருக்கிறீங்க போல இருக்கு. அப்படி இல்லை அப்படின்னா நண்பர்களாக ஆன பிறகு அதன் பிறகு ஒருவேளை திருமணம் வரைக்கும் போகுமா அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா இது எப்படி வேணாலும் சொல்லலாம் உறவு வரும் பொழுது. ம் சரி, நம்ம வந்து டெராட் செய்திகளை பார்க்கலாம். அவங்க என்ன சொல்றாங்கன்னு பார்க்கலாம். குரூப் டூவை தேர்ந்தெடுத்தவர்கள் நினைத்தவரையே திருமணம் செய்து கொள்ள வாய்ப்பு இருக்கிறதா? குரூப் டூ நினைத்தவரையே திருமணம் செய்து கொள்ள வாய்ப்பு இருக்கிறதா? குரூப் டூ குரூப் டூ நினைத்தவரையே திருமணம் செய்து கொள்ள வாய்ப்பு இருக்கிறதா? குரூப் டூ. நம்ம இன்னும் இரண்டு செய்திகள் எடுக்க போறோம். குரூப் டூ நினைத்தவரையே திருமணம் செய்து கொள்ள வாய்ப்பு இருக்கிறதா? ஐயோ, இவ்வளோ கார்ட்ஸ். சரி, நம்ம இவங்களை எடுக்க போறோம். சரி பார்க்கலாங்க என்ன சொல்றாங்கன்னு. குரூப் டூ நினைத்தவரையே திருமணம் செய்து கொள்ள வாய்ப்பு இருக்கிறதா? இங்க eight of cups, justice and knight of cups. நான் நினைக்கிறேன் இது எப்படி இருக்கு அப்படின்னா, இது எப்படி சொல்றதுன்னு எனக்கு சரி, ஒன்று இரண்டு மூன்று ஒன்று இரண்டு மூன்று வச்சு பார்க்கும் பொழுது ஒன்று நீங்க இல்லைன்னா அவங்க ஏதோ வேறு ஒரு உறவுல இல்லை அதே நபரோட சில ஏமாற்றம் இருந்திருக்கும், சில ஏமாற்றம், சில பிரிவு. பட் ஆனால் இது வந்து ஒரு சண்டை மாதிரி எனக்கு தெரியல, ஆனால் வந்து பொய் ஏமாற்றம் ம் அப்படிங்கிறது இங்கே தெரிய வருது. அவங்க வந்து ஏதோ ஒரு காரணமாக வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. பட் குறிப்பிட்டவர்கள் வந்து ஏதோ ஒரு உறவுல வந்து விவாகரத்து, டிவோர்ஸ், இல்லை இப்போ ஏதாவது ஒரு டிவோர்ஸ் நடந்துகிட்டு இருக்கலாம், அல்லது அதேதான் விவாகரத்து ஏதேனும், மன்னிக்கணும், விவாகரத்து ஏதேனும் இப்போ அவங்களுக்கு நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறது சொல்ல வராங்க. ஸோ ஒன்று நீங்க யாரை நினைக்கிறீங்களோ, நீங்க இல்லைன்னா அவங்க, உங்களுக்குள்ள ஏற்கனவே சில சண்டை சச்சரவுகள் இருந்திருக்கு. பட் சண்டை சச்சரவு அப்படிங்கிறது கூட it's a very minute thing. அது ரொம்ப சின்ன விஷயமா தான் நான் சொல்றேன். பட் இங்க அதிகமா அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு ஏமாற்றம், நீ என்னை ஏமாத்திட்ட, நீ என்கிட்ட பொய் சொல்லியிருக்க, நீ என்கிட்ட பழி வாங்கியிருக்க அப்படிங்கிறதா இங்க அதிகமாக தெரியுது. இது ஒன்று. இரண்டாவது, ஒண்ணு நீங்க இல்லைன்னா அவங்க, நீங்க யாரை நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு வந்து ஏதேனும் விவாகரத்து அல்லது டிவோர்ஸ் கேசஸ் இப்ப ஏதேனும் ஒண்ணு போய்கிட்டு இருக்கிறதாக தெரியுது. இதைத்தான் அவங்க சொல்றாங்க. ஸோ நினைத்தவரையே திருமணம் செஞ்சுக்கலாமா அப்படிங்கிறது தெரியல. பட் குரூப் டூல வந்து பார்க்கும் பொழுது யாரோ இங்க குறிப்பிட்டவர்கள் பிரெக்னண்டா இருக்கலாம். வாவ், ஒருவேளை அதுதான் இங்க ஏமாற்றமா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. அதனாலதான் அவங்க உங்களை ஆஹ், இது ரொம்ப வாவ் சென்சிட்டிவா இருக்கு இந்த டாபிக். ஐ மீன் இந்த குரூப் டூவோட சொல்றேன். ஆ இது வந்து ஒன்று நீங்கள் அந்த தெரியல, உங்களுக்கு ஏற்கனவே வேற ஒரு உறவுல உங்களுக்கு ஏதேனும் குழந்தைகள் இருக்குதா, இல்லை அவர்களுக்கு ஏதேனும் பிள்ளைகள் இருக்கா, அவங்களுக்கு ஏதேனும் பிள்ளைகள் இருந்து விவாகரத்து ஆகுதா, அல்லது உங்களுக்கு பிள்ளைகள் இருந்து விவாகரத்து ஆகுதா, எப்படி வேணாலும் நீங்க வச்சுக்கலாம். அதையும் அவங்க இங்க சொல்றாங்க. பட் இங்க யாரும் ஒருத்தவங்களுக்கு உங்களை பிடிச்சிருக்கு அப்படின்னா இரண்டு பேருக்குமே இங்க விவாகரத்தானவர்களாக கூட இருக்கலாம். விவாகரத்தானவர்கள், பிள்ளைகள் இருக்கலாம். இது எப்படி வேணாலும் நீங்க வச்சுக்கலாம். அதிர்ஷ்டம் இருந்தா மட்டும்தான் நீங்கள் இருவரும் சேர முடியும் அப்படிங்கிறது தெரிய வருது. பட் குறிப்பிட்டவர்கள் எனக்கு உன்னை பிடிச்சிருக்கு, ஆனா இப்போ என்னுடைய சூழ்நிலை வந்து என்னால உன்னோட சேர்ந்து வாழ முடியாது, அதனால வேணும்னா உனக்கு விருப்பம் இருந்ததுன்னா நாம் இருவரும் நண்பர்களாக இருக்கலாமா அப்படிங்கிறத தான் இந்த குரூப் டூவோட வாசிப்பு. உங்களுக்கு புரிஞ்சிருக்கோன்னு நினைக்கிறேன். சுருக்கமா நான் சொல்லிடுறேன். ஒண்ணு நீங்க இல்லைன்னா அவங்க, ஒரு ஏமாற்றம் ஒண்ணு நடந்திருக்கு உங்களுக்குள்ள, அது பிரிஞ்சு இருக்கிறீங்க. அதிர்ஷ்டம் இருந்தாதான் இருவரும் சேர போறீங்க, இல்லைன்னா இல்லை. அப்படியே சேர்ந்தாலும் நட்பு தான் அப்படிங்கிறது இவங்க சொல்ல வராங்க. அது தெரியல, நீங்க உங்க முடிவுகள் என்ன எடுக்க போறீங்கிறது இங்க பெருசா ஒன்றும் சொல்லிக்கல. இது ஒன்று. இரண்டாவது, ஒண்ணு நீங்களும் அவங்களுக்கும் பிள்ளைகள் இருக்கு, விவாகரத்தானவர்களாக இருப்பீர்கள், அல்லது விவாகரத்து இப்ப போய்கிட்டு இருக்கு. ஓகே, இதுதான் இதுதான் அவங்க சொல்றாங்க. பட் அதன் பிறகு நீங்கள் இருவரும் வந்து பேசுறதாகவும் இருக்கு. எனக்கு உன்னை பிடிச்சிருக்கு, ஆஹ் ஆனா வந்து திருமணம்லாம் என்னால செஞ்சுக்க முடியாது, ஆனா வேணும்னா நட்பு, நட்பா நான் உன்னை வந்து I want to have a friendship with you அப்படிங்கிறது மட்டும்தான் இவங்க சொல்ல வராங்க. வேற எதுவும் பெருசா இங்க சொல்ற மாதிரி இங்க தெரியல. ஸோ நினைத்தவரையே திருமணம் செஞ்சுக்கலாமா அப்படிங்கிறது பெருசா இங்க ஒண்ணுமே இல்லை, பை லக் அப்படிதான். பட் ஆனா இது ரொம்ப அதே தான், நிறைய பிரச்சனைகள் இருக்கிற மாதிரியான ஒரு உறவாக தான் தெரியுது. ஸோ குரூப் டூக்கு என்ன அறிவுரை சொல்ல வரீங்க? நினைத்தவரையே திருமணம் செய்து கொள்ள வாய்ப்பு இருக்கிறதா? குரூப் டூக்கு என்ன அறிவுரை? Four of Swords. S, இது ரொம்ப சேலஞ்சான ஒரு உறவு. ரொம்ப ஒரு ஒரு எப்படி சொல்றது, ஒரு இழுபறி. நான் இந்த பக்கம் ஒன்று சொல்றேன், நீங்க அந்த பக்கம் ஒன்று சொல்றீங்க. நீங்க உண்மையை தான் சொல்றீங்களா, நீ உண்மையை சொல்றியா, பொய் சொல்றியா, இந்த மாதிரி ரொம்ப ஒரு சேலஞ்சான ஒரு உறவா தான் இருக்கு. ஒரு நிம்மதியற்ற உறவு அப்படிங்கிறது தான் இவங்க சொல்றாங்க. நிம்மதியற்ற உறவு அப்படின்னா this is not a peaceful relationship. அதான் இங்க பாருங்களேன், இங்க காம் அப்படி. அதனால தான் நான் வந்து இங்க பேஷன் அப்படின்னு நான் முன்னாடி சொன்னேன் இல்லையா. இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஒரு ஆசை, எனக்கு உன் மேல ஒரு ஆசை, அவ்வளவுதான். இது மித்தபடி ஒரு உன் மேல எனக்கு உண்மையில அன்பு இருக்கு, நான் உண்மையில உன்னை ஆசைப்படுறேன், நான் உண்மையில உன்னை திருமணம் செஞ்சுக்கணும், உன் உன்கிட்ட நான் வந்து நீண்ட காலம் வரைக்கும் உன்னோட வாழணும் அப்படிங்கிறது இந்த எந்த ஒரு வாசிப்பு சொல்லலை. அண்ட் இங்கேயும் அவங்க அதான் சொல்கிறாங்க. அதனால தான் நான் முன்னாடி இந்த கார்டை எடுத்தேன், பேஷன் அப்படின்னு. ஸோ இது வந்து ஜஸ்ட் ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கிறது கூட நீங்கள் யோசிக்கிறதா யோசிக்கணும். உங்களுக்கு புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். நீங்கள் வந்து நட்பாக இருக்கிறது கூட நீங்கள் யோசிச்சு முடிவுகளை எடுக்கிறது நல்லது. ஏன்னா இங்கே நிறைய ஏமாற்றம் இருக்கு, பொய்கள் இருக்கு. அவங்களுக்கு திருமணமாகி பிள்ளைகள் இருக்கலாம், அல்லது அவங்க டிவோர்ஸ் போய்கிட்டு இருக்கலாம், இல்லை உங்களுக்கு பிள்ளைகள் இருக்கலாம், டிவோர்ஸ் போய்கிட்டு இருக்கலாம். நீங்கள் இருவரும் சேர்ந்தா கூட ஒன்றும் பெருசா இங்க திருமணம் வரைக்கும் போகுமா அப்படிங்கிறதுல இது கிட்டத்தட்ட சேர்ந்தாலும் கூட இது ஒரு ஆசை, அவ்வளோதான் அவ்வளோதான் இங்க சொல்றாங்க குரூப் டூ. வேறு எதுவும் ஒன்றும் இங்கே பெருசாக சொல்லிக்கல. ஸோ இது ஒரு பொதுவான வாசிப்பு குரூப் டூ, இதை மறந்துடாதீங்க. நான் உங்களை அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.